பாருங்க, யார் பேசுறான் இப்ப அதை வச்சு கூட பார்த்துக்கந்தாங்கிறான். எங்க பார்த்தாலும் ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்தாலும் பார்க்குறான், பஸ்ஸில் உட்காந்தாலும் பார்க்குறான், டிராவல் பண்ணும்போதும் பார்க்குறான். லேபர் வார்டில் ஒரு அம்மா அட்மிட் ஆகி டெலிவரி ஆகிட்டு சார். அந்த அம்மாவுக்கு டெலிவரி ஆன உடனே மூர்ச்சை தெளிஞ்சு லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் கையால் தடவுது. நர்ஸு சொல்லிச்சு, சிஸ்டர் குழந்தை என்கிட்ட இருக்குதுன்னுச்சு. நான் செல்ல தேடுறோமான்னு சொல்லிச்சு அந்த அம்மா. பிள்ளையை தேட வேண்டிய காலகட்டத்தில் செல்லை தேடுகிற அளவுக்கு மனித மனம் மாறுபட்டு கிடக்கிறது. பெருந்தலைவர் காமராஜர் இந்த மண்ணுக்கு ரெண்டு செய்தி சொன்னார். நம்ம பெருந்தலைவர் காமராஜர் கல்வி கண் திறந்தவர், பள்ளிக்கூடங்களில் திறந்து வைத்த தந்தை, அதெல்லாம் இருக்கட்டும். மதிய உணவு திட்டம் தந்தார், அது இருக்கட்டும். அதற்கு மேலாக இந்த சமுதாயத்திற்கு சொன்ன ரெண்டு செய்தி என்ன தெரியுமா? என் அன்பு பெற்றோர்களே, உங்களுக்கு உங்கள் இடத்திலே உங்கள் பிள்ளைகள் ஒருவேளை ஊனமாக பிறந்தால் அவர்களுக்கு சொத்து சேர்த்து வையுங்கள். அவர்கள் ஆரோக்கியமாக பிறந்தால் அவர்களுக்கு சொத்து சேர்த்து வைத்து ஊனமாக்கி விடாதீர்கள். என்ன அருமையான சிந்தனை இந்த நாட்டுக்கு சொன்னார் அவர். அவர் படிக்கவில்லை, ஆனால் அவரை இன்றைக்கு படிக்கிறார்கள். எல்லா துறையிலுமே வல்லுநராக இருந்தார். அதனால எங்க பெற்றோர்களும் ஆசிரியர்களும் கலந்திருக்கிற ஒரு கூட்டம் அருமையான கூட்டம். பிள்ளைகளுக்கு அவருடைய ஒரிஜினாலிட்டி வாழ்க்கையில நாம சில முடிவுகள் திணிப்பதை விட ஊட்டுவதற்கு தயாராக இருக்கணும். எனக்குள் இருப்பதை உனக்குள் வரணும்னு ஆசைப்படணுன்றதை விட அவனுக்கு உள்ள என்ன இருக்குதுன்னு பாருங்க. நல்ல நல்ல செய்திகளை நாம தான் சொல்லணும். பைபிள்ல ஒரு வசனம் உண்டு, ஆண்டவரே நீர் எம் தந்தை யாம் உம் குழந்தைகள். ஆண்டவரே நீர் குயவன் யாம் களிமண். ஒரு களிமண்ணை பிசைவதற்கு கூட இரண்டு கைகள் செயல்படுகிறது. ஒரு பானை இப்படிப்பட்ட வடிவத்தில் வர வேண்டும் என்று அந்த கலைப்பொருளை உருவாக்குவதற்கு இரண்டு கைகளும் முயற்சிக்கிற போது ஒரு கை உள்ளே செயல்படுகிறது, இன்னொரு கை வெளியிலே இருக்கிறது. உள்ளே இருக்கிற கை அதனுடைய வடிவம் எப்படி வர வேண்டும் என்று போராடுகிறது. ஒருவேளை அது வெளிநடப்பு செய்கிற போது வெளியில் இருக்கிற கை உள்ளிருக்கிற கைக்கு ஒத்துழைப்பு கொடு என்று தட்டி கொடுக்கிறது. உள்ளிருக்கிற கைகள் தான் ஆசிரியர்கள், வெளியில் இருக்கிற கைகள் தான் பெற்றோர்கள். ரெண்டு பேரும் இணைந்தாதான் சார் ஒரு கலைப்பொருளை உருவாக்க முடியும்னா, ஒரு கலைஞனை, ஒரு அறிவாளியை, ஒரு தேசபக்தனை, ஒரு நாட்டுப்பற்று உடையவனை, ஒரு மொழிப்பற்று உடையவனை, சமுதாய பற்று உடையவனை ரெண்டு இடம்தான் கைபிடிச்சு தூக்கணும். அப்படிப்பட்ட ஒரு காலம் இப்ப இருக்கிற நேரம், சூழ்நிலை. அப்படி எல்லாமே வாழ்க்கையில வீணா போயிட்டானே வீணா போயிட்டானே நம்ம சொல்லக்கூடாது. சில நேரங்களில் நாம என்ன பண்றோம், தோல்வி அடைந்தவர்கள் துவண்டு விடுகிற மாதிரி சில நேரங்களில் பேசுறோம்.
பேசவே கூடாது. ஏன்னா அந்த பிள்ளைகள் பயப்படுறான் இப்போ. என்ன தாழ்வு மனப்பான்மையை விட தற்கொலை முயற்சி உலகத்திலே கிடையாது. எப்பவுமே ஒரு மனிதனை உயரத்த சிகரத்தை தொட வைப்பது எதுன்னா அவனுடைய எண்ணங்கள் தான். எண்ணங்கள் தான் ஒரு மனிதனை சிகரத்தில் உட்கார வைக்கும் சார். மகாகவி பாரதியை உயர்த்தியது எது? அவனுடைய எண்ணங்கள், பரிபூர்ண நம்பிக்கை. நாளை என்பதே நம்பிக்கை தானே சார்? இல்ல, நாளை காலை என்பதே நம்பிக்கை தானே. என்ன கேரண்டி இருக்கு? என்ன இருக்கு? நான் அப்பப்ப சொல்றது, அது ஒன்றுக்காகவே ஆண்டவனுக்கு நாம நன்றி சொல்லணும். அது எந்த ஆண்டவனா இருக்கிறான், அது அல்லாவா இருக்கட்டும், இயேசுவா இருக்கட்டும், பெருமாளா இருக்கட்டும், சிவபெருமானா யாராவது இருக்கட்டும், அந்த ஒன்று ஒரு நிலைக்காவது இயற்கை ஆற்றலாக கூட இருக்கட்டும். ஏன்னா மனிதனுக்கு ஒரு டேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிறான். எல்லா மனுஷனுக்கும் இன்னொரு டேட்டு இருக்குது. ஒரு டேட்டை நாம எழுதுறோம் டேட் ஆஃப் பர்த்னு அப்ளிகேஷன்ல, இன்னொருத்தன் வந்து நம்ம அடுத்த டேட்டை எழுத போறோம். இதுக்கு இடையில இருக்கிறதா வாழ்க்கையே. பிறந்த ஆண்டை போடுறோம், ஹைஃபன் போடுறோம், மறைந்த ஆண்டை போடுறோம். அந்த ஹைஃபன் இருக்குல்ல, சின்ன கோடு, அதுதான் நாம வாழ்ந்த வாழ்க்கையின் கால எல்லையே. இதுக்குள்ள போட்டி பொறாமை, நீ யாரு நான் யாரு, நான் என்னுடைய படிப்பு ஒரு ஒன்றும் வேலைக்கு ஆகாது. மனிதனாக வாழ்ந்த கவனுக்குத்தான் வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யாருன்னு கேட்டான் பாருங்க, அதுதான் உண்மை சார். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்? அடுத்தவனுக்கு ஒரு மகிழ்ச்சியை தருவது மட்டுமல்ல, அந்த வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் உள்ளதாக இருக்கணும். பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் ராமநாதபுரத்திலே ஓட்டு வேட்டைக்கு சென்ற போது மக்கள் எல்லாம் பார்த்துட்டு கடைசியில ஒருத்தர் சொன்னார், நேரமாயிடுத்து போகலான்னும் போது, உங்களுக்காகவே ஒரு பாட்டி, 80 வயசு பாட்டி 3 மணிலிருந்து நின்றுக்கிட்டே இருக்குது வீட்டு வாசல்ல. இந்த பக்கமாக தான் போவார் எம்ஜிஆர், நான் பார்த்துட்டு தான் போவேன்னு நின்னுங்கிறாரு. அதனால அந்த பாட்டியை பார்த்துட்டு போவோம் நாங்கள். சரி போகலாம் அப்படின்னு ஜீப்பை திருப்ப சொன்னார். ஜீப்பை விட்டு இறங்கி ஓடி வந்து பாக்கெட்டில் இருக்கிற பணத்தை அள்ளி, அப்படி கணக்கெல்லாம் பார்க்க மாட்டார், அள்ளி எடுத்து கொடுத்தார். பாட்டி வாங்கிக்கின்னு கண்ணீர் விட்டுது. காசு பத்தலையான்னு கேட்டார். நான் அதுக்காக அழுவலை, உங்ககிட்ட ஒரு செய்தி சொல்லிட்டு போலான் தான் நின்னுங்கிறேன். அந்த நம்பியார்கிட்ட ஜாக்கிரதையா இரு. நம்பியார் நல்ல மனுஷையா, அவர் மாதிரி ஒரு ஒழுக்கமான நடிகர் கிடையவே கிடையாதுயா. அவர் வில்லனா வாழ்ந்தாரே தவிர வாழ்க்கையில் நல்லவனா வாழ்ந்தாரியா. அவர் தான் ஏன் சபரிமலைக்கு பெரிய குருசாமி. ஆனா அந்த பாட்டி மனசுல என்னாச்சு? அவரால் இவருக்கு ஒரு கெட்டது வரக்கூடாதுன்னு நினைக்குது பத்தியா? நடிப்பில் கூட ஒருவருக்கு அவர் துன்பப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்குது பாத்தீங்களா? இதுதான் சார் வாழ்ந்த வாழ்க்கைக்கே அர்த்தம்.
உலகம் நம்மை பாராட்டணும், உலகம் நம்மை பின்பற்றணும், மக்கள் நம்மளை நேசிக்கணும். அந்த நேசிக்கிற பண்பாட்டு பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தாதான் சார் நம்ம பிள்ளை பெற்றோர்கள் அவன் நேசிப்பான். நாம எங்கேயோ தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இப்போ நிறைய தவறுகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பணத்தை சம்பாதிக்கிற பாதையை மட்டுமே சொல்லிக் கொடுக்கிறோமே தவிர பண்பாட்டை சம்பாதிக்கிற மனிதநேயத்தை சம்பாதிக்கிற நடைமுறைகளை சொல்ல தவறிவிட்டோம். தயவு செஞ்சு இங்க மன்னிக்கணும். உண்மை. ஒரு காலத்துல வகுப்பறையில் அது இருந்தது சார். நீதி போதனை வகுப்பு முதன்மை கல்வி அலுவலர் இருக்கார். நான்லாம் படிக்கிற காலத்துல நீதி போதனை வகுப்புன்னு இருந்தது. இப்ப இருக்கிற பாடங்களை நடத்துறதுக்கு நேரம் இல்லைன்றதுனால அந்த பகுதியை எடுத்துட்டு பாடங்களை நடத்துவதிலேயே முழுமையாக ஆசிரியர்கள் ஈடுபடுவதனால் அதை சொல்வதற்கு கூட நேரம் இல்லாத காரணத்தினாலே இன்றைக்கு அதை பெற்றோர்கள் கையில் எடுத்துக்கொண்டு நிச்சயமாக செயல்பட வேண்டிய காலம் இது. அவங்க மேல இவங்க மேல அவங்க சொல்லல இவங்க சொல்லலைன்னு சொல்லக்கூடாது. அப்போ நம்ம பிள்ளைகளை கூட, அதனால தான் சொல்றது, அடிக்கடி சொல்றது, மனிதனுக்கு வாழ்க்கையை கொண்டாடி மகிழணும்னா உள்ளார்ந்த ரசனை இருக்கணும். தவறுகளே நிகழ்ந்த போது கூட அதை ரசிக்க பழகிவிட்டால் தவறுகள் கூட தானாக சரியாகும் என்பதிலே நம்பிக்கை உடையவன். எண்ணங்கள் புனிதமானால் சொற்கள் புனிதமாக வரும். எந்த ஒரு மனிதனுக்கு சொற்கள் புனிதமாக வருகிறதோ அவனுக்கு அவனால் தான் செயல்கள் புனிதமானதாக இருக்கும். அப்ப எண்ணத்துக்கும் சொல்லுக்கும் செயலுக்கும் பொருத்தம் நிறையாக இருக்கிறது. இதை போய் ஒரு விலங்கு கிட்டையோ பறவை கிட்டையோ எதிர்பார்க்க முடியாது. மனிதனிடத்தில் மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். அப்ப அவனுக்கு எண்ணம் உயரமா இருக்கணும். ஒரு செய்தி நான் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன், கொஞ்சம் கவனமா பார்த்து கேட்டீங்கன்னா தான் அது அதனுடைய ஆழம் தெரியும். ஒருத்தர் கேட்கிறார், ஒரு டாக்டரை பார்த்து கேட்கிறார், டாக்டர் உங்களுக்கு நீங்க ஒரு BMW car வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? டாக்டர் சொன்னாரு, ஒரு வருடம் நான் உழைத்து சேர்த்தால்தான் BMW car வாங்க முடியும். சரி, ஒரு இன்ஜினியரை போய் சிவில் இன்ஜினியரை கேட்கிறார், நீங்க BMW car வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? 8 மாத சம்பளம் சேர்த்து வைத்தால் தான் நான் வாங்க முடியும். அப்போ 8 மாசம் கடுமையா உழைக்கணும். சரி, ஒரு கிரிக்கெட் வீரனை போய் கேட்கிறார், BMW car வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? ஒன் டே மேட்ச் போதும், ஒன் டே மேட்ச்லேயே நான் வாங்கிடுவேன். சபாஷ். அப்ப ரத்தன் டாட்டா இருக்கிறார். ரத்தன் டாட்டாவை போய் கேட்கிறான், நீங்க BMW car வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
5 ஆண்டுகள் ஆகும்னார். அவன் அசந்து போட்டான். நீ என்ன உலக பணக்காரன், மல்டி மில்லியனரு, நீ நினைச்சா அடுத்த செகண்டே வாங்கலாம், 5 வருஷம்ன்ற டாக்டர் கூட 1 வருஷம்னாரு, இன்ஜினியர் 8 மாசம்னாரு, கிரிக்கெட் வீரன் ஒரு நாளுன்னா நீ ஏன் 5 வருஷம் சொல்றேன்னார். அப்ப ரத்தன் டாட்டா சொன்னாரு, என்ன பேசுறீங்க, BMW car company எவ்வளோ பெருசு, அதை வாங்கணும்னா எனக்கு 5 வருஷம் ஆகும்னாரு. அவனும் ஒரு காரை நினைச்சிருந்தான், அவர் கம்பெனியே நினைச்சார். பத்தியா, பிள்ளைகளுக்கு அந்த ஊக்கத்தை கொடுங்கய்யா, உற்சாகத்தை கொடுங்கய்யா. கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண்படுமே. ஒரு குடி பிறந்த நல்லோ நால்வருளும் மூத்தோர் வருகை என்னாது அவருள் இளையோர் நாரும் அரசும் செல்லும் என்று சங்க காலத்து பாடிய பாடலுடைய வரிகளெல்லாம் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகிற ஒரு அழகை அற்புதத்தை பார்த்து கொண்டு வருகிறோம் இல்லையா? பிள்ளைகளுடைய கல்விதான் முக்கியம். அந்த கல்வியை நோக்கிய பயணம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்றால் சில நேரங்களில் தோல்வி ஏற்பட்டால் கூட தட்டி கொடுங்க. தோற்பது இயற்கை. எந்த வெற்றி பெற்றவனும் தோற்காமல் வெற்றி பெற்ற வரலாறு இல்லை. 1299 முறை தான் எடுத்துக்கொண்ட முயற்சியில் செயல்பட முடியும் முழுமையான வெற்றி பெறாமல் தான் 1300வது முறை வெற்றி பெற்றார் மின் விளக்கை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன் என்றால். அவரை கூட ஒருத்தன் கேட்டான், அப்ப 1299 முறை நீ தோற்றாயா? தோற்ற இது இல்ல, முயற்சி செய்தேன். அந்த பார்வை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட பார்வை வேணும் சார். ஒரு பையன் பிளஸ் 2ல ஃபெயில் ஆயிட்டான் சார். ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறதுனால சொல்றேன், பெற்றோர்களுக்கு கேட்டுங்க. ஒரு பையன் ஃபெயில் ஆயிட்டான் பிளஸ் 2ல. அவன் சூசைட் பாயிண்ட் போயிட்டான். போன உடனே அவங்க ஊரே திரண்டு வந்து அவனை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணுது. அவங்க அப்பா போராடி எப்படியோ அவனை மீட்டுட்டார். ஆனாலும் கூட அவனுடைய குற்ற உணர்வு அவன் மனசு விட்டு போகல. ஏன்னா நம்முடைய ஒரு நம்ம கங்கையில மூழ்கிறான், காவிரியில மூழ்கிறான், பாவங்கள் போகும்னு. ஏன் தெரியுமா? அது மனதில் உள்ள குற்ற உணர்வுகள் போய்விட்டது என்ற நம்பிக்கை அவனுக்கு வந்தால் அடுத்த நாள் அவன் வாழ்வான் என்பதற்காகத்தான் அதை கூட பெரியவர்கள் வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். குற்றம் வேறு, குற்ற உணர்வு வேறு. எந்த நதியில மூழ்கினாலும் கொலை குற்றம் கொலை குற்றம் தான், அது போவாது. ஆனா கொலை செஞ்சிட்டுமே என்ற உணர்வு போயிடும், அந்த மனநிலை மாறும். அப்போ அவர் அப்பா என்ன பண்ணாரு, இவனுடைய டெய்லி பார்க்கிறார் 3 மாசமா, அவனுடைய மன உணர்வு மாறல, அதே மயக்கத்துல இருக்கான். அவனை அப்படியே கூட்டிக்கிட்டு வாடா வயக்காட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போனார். அவர் 1 ஏக்கர் நிலத்துல பருத்தி செடி வச்சிருக்காரு.
அப்படியே வயல் பூரா சுத்தி அவனோட சுத்தி காட்டிட்டு வந்தார். ஒரு இடத்துல ஒரு பருத்தி செடி ஃபுல்லா பூச்சி பிடிச்சி போச்சு. அவ்வளோ பெரிய வயல்ல ஒரே ஒரு செடி தான் பூச்சி பிடிச்சி போய்க்குது. வயல்ல வயக்காட்டுல வேலை செய்யற ரெண்டு பேரை கூப்பிட்டு இந்த வயக்காட்டை முழுசும் கொளுத்துன்ட்டார். அப்ப பையன் கேட்டான், என்னப்பா உனக்கு என்னென்ன பைத்தியம் முடிச்சு போச்சா? பாதிக்கப்பட்டது ஒரு செடி, அதுக்காக வயக்காடு முழுவதும் கொளுத்த சொன்ன? அப்பா சொன்னாரு, டேய் நீ ஒரு முறை தானே ஃபெயில் ஆன, அதுக்கு உன் வாழ்க்கையை முடிச்சுக்கணும்னு நினைச்சல்ல, அதனால தான் இந்த ஒரு செடி எல்லா செடியும் போகட்டும்னு நான் நினைச்சேன்னாரு. அப்ப பையனுடைய மனசு மாறிச்சையா, இனிமேல் நான் மனமாற்றம் பெறுவேன், அடுத்த முறையில் நான் ஜெயிப்பேன் என்று மனதை மாற்றி கொண்டான் தெரியுமா சார்? எப்பயுமே அவங்க பாதையில போய் தான் நம்ம மாற்றணும். அதே மாதிரி ஒரு பையன் சேலத்தில் நீட்ல ஃபெயில் ஆயிட்டான். நீட்டில் ஃபெயில் ஆகி அந்த ஊரில் எது உயரமான இடம்னு அவனே ஆராய்ச்சி பண்ணான். செல்போன் டவர் தான் உயரமாக தெரிஞ்சுது. ஏற்காடு மலையை விட உயரமாக இருக்குதா இதாண்டா நினைச்சு அதில் ஏறிவிட்டான் மலமலன்னு. அவன் உழுந்துட போறான்னு சொல்லி ஊரே திரண்டு வந்தது. அம்மா அப்பாலாம் கெஞ்சறான், அவன் வாத்தியாரங்கெல்லாம் கெஞ்சறாங்க. அவன் இறங்கி முடிவை மாற்றிக்கிறதா இல்லை. அப்போ ஒரு ஃப்ரெண்டு, அவனுக்கு ஃப்ரெண்டு மூச்சு இறைக்க ஓடியாந்தான். ஓடி வந்து கிட்ட சொன்னான், நண்பா எங்கே விழுந்துட்டியோ நான் பயந்தண்டா, நல்ல வேளை நீ விழாம இருக்கிற, அமைதியாக கேள்றான் நான் சொல்றத. நான் வரும்போதே ஒரு பெரியவரை கேட்டேன், இந்த மாதிரி விழுந்து இறந்துட்டா என்ன ஆகும்னு கேட்டேன். அடுத்த ஜென்மம் இருக்குதுன்னு சொன்னார்ரா அவரு. ஒருவேளை நீ அடுத்த ஜென்மம் எடுத்துட்டீன்னா மறுபடியும் எல்கேஜிலேருந்து படிக்கணும்டா, கொஞ்சம் யோசிடான்னா. மளமளன்னு இறங்கி வந்துட்டான் சார் அவன். இவ்வளோ பேர் சொன்னப்பெல்லாம் அவன் இறங்கலை சார். இதை சொன்ன உடனே இறங்கி வந்துட்டான். அப்பா நல்ல நேரத்தில் அவன் சொன்னடா, எவன்டா மறுபடியும் எல்கேஜிலேருந்து படிக்கிறது, நம்மால முடியும், ஒரு ஜென்மமே அழிஞ்சு போச்சுடா, நம்மால முடியாதுடான்னு வந்தான் பார்த்தீங்களா? யாருக்கு எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லணும். நீங்களாம் வகுப்பறையில் நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது அதிகாரி. நாம் படித்த பிஎட்டு எம்எட்டு ஒன்றுத்துக்கும் வேலைக்கு ஆகாது. நிஜமாக சொல்கிறேங்க, நான் அனுபவிச்சு சொல்கிறேன். நான் பிஎட்டு சைதாப்பேட்டையில் படித்தேன், எம்எட்டு அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் படித்தேன். அந்த ட்ரைனிங்லாம் பயன்படும் நினைக்கிறீங்களா? அதையும் தூக்கி சாப்பிட்றவெல்லாம் உள்ளக்கிறான் சார். அதையும் தூக்கி சாப்பிட்றவன் உள்ளே உட்காந்துங்கிறான். ரொம்ப சிரமமான காலம் அதுவும் இந்த காலம் தெரியுமா உங்களுக்கு? ஒரு வாத்தியார் கேட்டிருக்கிறார் கிளாஸில் கட்டுரை, நான் மேலதிகாரி ஆனால் அந்த தலைப்பில் கட்டுரை எழுதுறான்னுக்கிறாரு. 39 பேர் எழுதுறான் சார், ஒருத்தன் உட்காந்துங்கிறான் எழுதவே இல்லை. நீ ஏன்டா எழுதலைன்னாரு. என் செக்ரட்டரி வரட்டும்ட்டான் சார் அவன்.
முடிஞ்சு போச்சா? அப்ப அவன் அப்பயும் மேலதிகாரி ஆயிட்டான். தயவு செஞ்சு மனிதனுக்கு முக்கியமானது மனம் என்பதை கற்பித்து கொடுப்போம். உங்களை நான் வணங்கி கேட்கிறேன், நீங்க உங்களுக்கும் சொல்றேன், கடவுள் கிட்ட நாம பணத்தை கேட்க வேண்டாம் ஐயா, மனசை கேட்போம். ஏன் தெரியுமா? குற்றுயிரும் குலைவுயிருமாக கிடக்கிற கர்ணன் தேர்ச்சக்கரத்திலே அடிபட்டு வீழ்ந்து கிடக்கிறான். அவனுக்கே தெரியல, ஆவி அகத்ததோ புறத்ததோ அறியேன் பாவியேன் வேண்டும் பொருளெல்லாம் நயக்கும் பக்குவம் தனில் வந்திலையால். ஐயா வேதியரே, என்னுடைய உயிர் உள்ளே இருக்கிறதா வெளியே போய்விட்டதா என்று எனக்கே தெரியாத நேரத்தில் எனக்கு யாசகம் கொடு என்று கேட்டு வந்திருக்கிறாயே, நான் வாழ்ந்த காலத்தில் ஒருவனுக்கும் இல்லை என்று சொன்ன வரலாறே இல்லை. என்னுடைய உடலிலிருந்து உயிர் பெறுகிற தருவாயில் இல்லை என்ற வார்த்தையை வரவழைத்து விடுவாயோ என்று நான் பயப்படுகிறேன். அந்த நேரத்திலையும் உயிர் துடிக்கிற நேரத்திலும் கர்ணனுடைய எண்ணம் நினைக்கிறது என்றால் அதை புரிந்து கொண்ட பெருமான் தான் கேட்டான், எனக்கு உடைய பொருள் உன்னிடத்தில் இருக்கிறதுன்னா. சிரித்துக் கொண்டே கர்ணன் கேட்டான், கேள் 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 தருகிறேன்னா, நீ செஞ்ச புண்ணியம் அனைத்தையும் தா என்று கேட்டான். பெருக்கெடுத்த குருதியை கையிலே வார்த்து அப்படியே நான் செய்த புண்ணியம் அனைத்தும் உனக்கே சேரட்டும்னு அந்த புண்ணியத்தையும் தானம் செய்து விட்டான். பிறகுதான் கிருஷ்ண பகவான் 16,000 வடிவங்களை எடுத்ததாக வில்லிபுத்தூரார் எழுதுவார். அந்த விஸ்வரூப காட்சியை பார்த்து தரிசித்துக் கொண்டிருக்கிற கர்ணனை பார்த்து பெருமான் கேட்கிறார், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள். இவ்வளவு நேரம் அவன் கேட்டான், எனக்கு என்ன கொடுப்பேன்னு கேட்கறதுக்காக வந்தான். கர்ணனுடைய ரத்தம் அவன் கையில் பட்ட மாத்திரத்தில் கேட்க வந்தவனுக்கும் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டது என்றால் அதுதான் வள்ளல் கர்ணனுக்கு இருக்கிற மிகப்பெரிய மகத்துவம். அவன் மாறிட்டான். சில இடங்கள்ல மாறுவாங்கல்ல, மாறிட்டான். என்ன வேணும் கேளுன்னாரு. அவன் வாழ்ந்த காலத்தில் தாயார் என்று தெரியாது, தந்தையார் என்று தெரியாது, உறவுகள் யார் என்று தெரியாது. ஆனால் அதிரதன் என்ற தேர்ப்பாகனுடைய வீட்டில் வளர்ந்த அவமானத்தினாலேயே தலைகுனிந்து வாழ்ந்த வாழ்க்கை வரலாறு அடுத்த பிறவியில் எனக்கு மாற வேண்டும் என்ற வரத்தை அவன் கேட்கவில்லை. என்ன வரம் கேட்டான்? கோடிக்கணக்கான செல்வங்களை எனக்கு கொடுன்னு கேட்கல. இல்லை என்று வந்தவர்க்கு இல்லை என்று சொல்லாத இதயத்தை கொடு என்றுதான் கேட்டான். ஏன் தெரியுமா? பணத்தை நான் சம்பாதிச்சுக்குவேன், இதயத்தை என்னால சம்பாதிக்க முடியாது. கொடுக்கணுன்ற எண்ணத்தை கொடு, அது போதும்னா. வந்த கண்ணனுக்கே கண்ணீர் விட்டு அழுதான் என்று வரலாறு பாரதம் பேசுகிறது என்றால், அன்புக்குரியவர்களே, மனதை முன்னிறுத்துவோம், பணத்தை பின்னிறுத்துவோம். ஏன்னா இன்னைக்கு பிரபஞ்சமே பண வேட்டைக்காக ஓடிக்கொண்டிருக்கிறது.
சார், நான் 4 நாளைக்கு முந்தி மூத்த குடிமக்கள் ஹோம்ல போய் பேசினேன். ஹோம்ல போய் பேசினேன் சார். 350 மூத்த பெருமக்கள் எல்லாமே அபவ் 70, அபவ் 70. அதில் வந்து மேக்சிமம் 75% பிள்ளைகள் அமெரிக்காவிலும் ஆஸ்திரேலியாவும் இருக்கிற பிள்ளைகளுடைய தகப்பனார் தாய். நான் என்ன கேட்கிறேன், எனக்கு இந்த சமுதாயத்தின் மேல என்ன வாழ்க்கை வாழறான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்குது. யாரையாவது கேளுங்க, என் புள்ள அமெரிக்காவில் இருக்கான், என் புள்ள ஆஸ்திரேலியாவில் இருக்கிறான். போயா மண்ணு, கடைசி காலத்தில் உனக்கு மாத்திரை வாங்கி கொடுக்கறதுக்கு, மருந்து வாங்கி கொடுக்கறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு உன் கூட வந்து அப்பா மாத்திரை சாப்பிட்டியா, வேலைக்கு சாப்பிட்டியான்னு கேட்காத புள்ள அமெரிக்காவில் இருந்தான்னா ஆஸ்திரேலியாவில் இருந்தான்னா ஐயா? தவிர்க்க முடியாததுதான். கொஞ்ச நாளைக்கு வாழ்ந்துட்டு வந்துரு. எங்க இருந்தாலும் வாழலாம் சார், எங்க இருந்தாலும் வாழலாம். நான் ஒன்றை சொல்லட்டுமா? ஒரு கார்ல பயணம் பண்றாரு பெரிய கோடீஸ்வரரு, பெரிய கோடீஸ்வரர் சார், BMW கார்ல ஆடி கார் போறாரு. ஆனா மாரெல்லாம் வலிக்குது, மாத்திரையை சாப்பிட்டுட்டு எந்த வலி என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு துடிக்கிறாரு. ஆனா பழைய பாட்டை போட்டுக்கிட்டு டிரைவர் ஆனந்தமா அந்த காரை ஓட்டுறாரு. நான் கேட்கிறேன், அதிர்ஷ்டமான வாழ்க்கை அந்த முதலாளிக்கா, அதை ஆனந்தமாக போகிற டிரைவருக்கா? கொஞ்சம் யோசிப்போம் நாம. வாழ்க்கை என்பது பணத்தில் அல்ல, மனதில் தான் இருக்கிறது.